அன்பிற்கினிய சமண சொந்தங்களை வணங்கி யுகாதி திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். யுகாதி திருநாள் என்பது இன்றைய சூழ்நிலையில் தெலுங்கு வருட பிறப்பு என்ற அடிப்படையிலே கொண்டாடப்படுகிறது. அதே சமயத்திலே சமஸ்கிருத வருடமும் இப்போது பிறப்பதாக கூறப்படுகிறது. இதற்கான ஆதாரம் மற்றும் உண்மை செய்தி என்ன என்று சமணத்தின் சரித்திரத்தின் பக்கங்களை புரட்டி பார்க்கிறோம். சரித்திரத்தில் காலங்கள் வகைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. சமணத்தினுடைய கால கோட்பாடு என்பது மிக மிக அருமையான ஒன்று. சூரியன் உதிப்பதும் மறைவதும் என்பது நாட்கள் என கணக்கிட்டு காலம் கணக்கிடப்படுவது என்பது வேறு, ஒரு யுகம் என்று கணக்கிடப்படுவது வேறு. அதாவது மனிதனுடைய வாழ்க்கை மற்றும் உயிர்களுடைய பரிணாம வளர்ச்சியினுடைய மாறுதல்கள் அடிப்படையில் யுகங்கள் பிரிக்கப்படுகின்றன. நன்னற்காலம், நற்காலம், நல் தீக்காலம், தீ நற்காலம், தீக்காலம், தீத்தீக்காலம் என 6 வகைப்பாடுகள் உண்டு. ஒவ்வொன்றிற்குமே ஒவ்வொரு அந்தந்த வகைப்பாட்டுக்கு தனித்தனி இலக்கணங்களும் கூறப்படுகின்றன. இந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது காலங்கள் 4ஆம் காலத்தை குறிப்பிட்ட சில புண்ணிய வினைகள் நடைபெற்ற காலமாக நாம் கருத முடியும். அதற்கு முந்தைய காலத்தில் நன்னற்காலம், நற்காலம் இவையெல்லாம் போக பூமியாக விளங்கிய இந்த பூலோகத்தின் இயல்புகளை எடுத்து கூறுகின்றன. அந்த நேரத்திலெல்லாம் மக்கள் உழைப்பதை அறியாமல் இருந்தார்கள். இப்போது கற்பக விருட்சம், கற்பக தரு என்ற பெயரிலே நாம் குழுவை கூட அமைத்திருக்கிறோம். இது எதை காட்டுகிறது என்றால், மனிதன் தன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையானவற்றை மரத்தின் அந்த உயிரோட்டமான மரத்தின் அருகிலே நின்று கேட்கின்ற பொழுது அவை அந்த வாழ்க்கைக்கு தேவையானவற்றை எல்லாம் கொடுக்கிறது. அது வகைப்படுத்தப்பட்டு பிரிவுகளெல்லாம் இருக்கிறது. அது பிறகு பார்ப்போம். துணியை கொடுப்பது ஒன்று, அணியை கொடுப்பது ஒன்று, மணியை கொடுப்பது ஒன்று, மருத்துவத்தை கொடுப்பது ஒன்று என அந்த மனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்துமே அந்த கற்பக தருக்கள் கொடுத்தன என்று வரலாறு கூறுகிறது. அதன் பின்பு நாகரிக வளர்ச்சி ஏற்படுகிறது.
நம்முடைய பொதுவான உலக சரித்திரத்திலே கூட சரித்திர ஆராய்ச்சியாளர்கள் கற்காலம், உலோக காலம் என்ற இரண்டை பிரிக்கிறார்கள். அந்த கற்காலத்தை கூட இரண்டு பிரிவாக பிரித்து மிக பழமையான கற்காலம், புதிய கற்காலம் என்றெல்லாம் பிரித்து அதன் பிறகு உலோக காலம் வருவதாக ஒரு கணக்கு இருக்கிறது. அதாவது மனிதன் கல்லை வைத்து கொண்டு அந்த கல்லினுடைய பயன்பாட்டை வைத்து கொண்டு எல்லாம் செய்ததாகவும், அதன் பின் ஒரு சாரார் வேட்டையாடி உண்டதாகவும், ஒரு சாரார் அந்த பழங்களையே உண்டு தங்களை வாழ்க்கையினுடைய நெறிமுறையை அமைத்து கொண்டதாகவும் சரித்திரங்கள் படிக்கின்றோம். இந்த வகையில் நாகரீகம் கொஞ்சம் கொஞ்சமாக பரிணாம வளர்ச்சியின் காரணமாக, காலங்களின் மாறுபாட்டின் காரணமாக ஏற்படுகிறது என்றும், அதன் பிறகு நாகரீக வளர்ச்சியிலே மனிதன் சமுதாய அமைப்பினை ஏற்படுத்தி கொண்டான் என்றும், அதன் பிறகு மனுக்கள் என்ற பிரிவுகள் வந்ததாகவும், ஒவ்வொரு மனுவினுடைய காலம் ஒவ்வொரு பிரிவாக இருப்பதாகவும், அந்த மனுக்களே மனிதர்களுடைய நாகரீக வளர்ச்சிக்கு துணையாக நின்றதாகவும், அவர்களே தலைமை ஏற்று அந்த நாட்டினுடைய வளர்ச்சியை அவர்களே நிறுவியதாகவும் சரித்திரங்களில் படிக்கிறோம். அதில் கடைசியாக வந்தவர் நாபிராஜர் மனு. இவருடைய காலத்திற்கு பிறகுதான் அந்த கற்காலம் என்பது உலோக காலமாக வருகிறது என்ற உண்மையை நாம் அறிந்து கொள்ள முடியும். எப்படி என்றால், நாபிராஜருடைய மகனாக உதித்த ஆதி பகவன் அப்போதுதான் நம்முடைய சரித்திர நாயகன் யுகாதி புருஷன் என்று சொல்லக்கூடிய அந்த முதல் தீர்த்தங்கரன் தோன்றுகிறார். அவர் விதேக கஷேத்திரத்தில் இருந்து ஜனித்த உயிர் என்பதாலே விதேக கஷேத்திரத்தில் இருந்து வந்து சர்வார்த்த சித்தியிலே இருந்து முக்தியை அடைவதற்காக உலகத்திற்கு வந்து தான் தன்னுடைய ஆத்மாவிலே இருக்கக்கூடிய அந்த நினைவுகளை எல்லாம் இங்கே வரையறுத்து சொல்லி நாகரிகத்தை வளர்த்தார். அதன் பின்பு அந்த போக பூமி என்ற கேட்டதை கொடுக்கின்ற மரங்கள் எல்லாம் தன் நிலை மாறின. அதன் பிறகு அந்த நிலை உணர்ந்து ஆதி பகவன் யுகாதி புருஷன் நம்முடைய மக்களுடைய வாழ்க்கைக்காக கலைகளையும் தொழில்களையும் கற்றுத்தந்தார். அசி, மசி, கிருஷி, வாணிஜ்ய, வித்யா, சில்ப என்ற பிரிவுகளிலே தொழில்களையெல்லாம் கற்றுத்தந்து நமக்கு விவசாயத்தினுடைய தந்தையாக அவர் விளங்கினார். அதிலே விவசாயம் என்கின்ற பொழுது அதிலே உயிர் பலிகள் ஏற்படாதா என்று கேட்கலாம். அந்த போக பூமி என்பது கர்ம பூமியாக மாறுகின்ற பொழுது அவையெல்லாம் இயற்கையாகவே ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியது. ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியது என்றால் கர்மங்கள் உதயத்தில் இருக்கின்ற பொழுது கர்மங்களை உயிர்கள் நாடி அதன் கர்மங்களினுடைய பிடிப்புக்கு ஆட்படகப் போகின்றன என்பதையும் அறிந்து வயிற்று ஜீவனத்திற்காக இந்த விவசாயத்தை கற்றுத்தந்தார். அதில் 4 வகையான வர்ணங்கள் சமைக்கப்பட்டதாக சரித்திரம் இருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வேலைகள் அங்கே இடப்பட்டன. ஆனால் வேலைகளின் அடிப்படையிலே பிரிவுகள் இருந்தனவே தவிர மக்களுக்குள்ளே எந்த வேற்றுமை உணர்வையும் ஆதிபகவன் கற்பிக்கவில்லை. அதை நாம் ஆணித்தரமாக உலகிற்கு சொல்ல வேண்டும். இப்போது இருப்பது போல வர்ணாசிரமம் இல்லை. தொழில்களினுடைய அடிப்படையிலே அங்கே பிரிவுகள் ஏற்படுத்தப்பட்டன. அதன் அடிப்படையிலே வந்ததுதான் உழைக்கும் வர்க்கம் என்று சொல்லக்கூடிய பிரிவு. அது என்ன செய்தது என்றால் விவசாயத்தை கற்றுக்கொண்டது. அதன் பிறகு வியாபாரத்தை, அந்த விவசாயம் மட்டுமே இருந்தால் அது உலகிற்கு நன்மை தராது என்பதற்காக வியாபாரம் என்ற வர்த்தகம் என்ற ஒன்றையும் அவர் நிறுவினார். அதன் பிறகு தொழில்கள் விருத்தி அடைவதற்காக மிக பல அமைப்புகளையும் அவர் நிறுவினார் என்பதெல்லாம் ஆதி புராணத்திலே ஆதிபகவனுடைய சரித்திரத்திலே இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்திகளாக நாம் அறிகிறோம். இன்றளவும் எழுத்துப்பூர்வமாகவே ஆச்சாரியர்கள் அவற்றை எழுதி வைத்து சென்றிருக்கிறார்கள். அது நிகழ்ந்த அன்று என்றால் என்று அன்று என்ற நினைவிற்கு நாம் வருகின்ற பொழுது அது இந்த நாளாகிய யுகாதி திருநாள் அன்றுதான் என்பதை அந்த ஆதி புராணம் உணர்த்துகிறது. ஆதிபகவனுடைய சரித்திரத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நாள் இன்று யுகாதி திருநாள். இன்றுதான் தொழில்கள், வாணிபங்கள் மற்றும் எண் எழுத்து ஆகியவை எல்லாம் நாகரிகங்களெல்லாம் கற்பிக்கப்பட்டு புது யுகம் பிறந்த நாள் என்பதால் யுக ஆதி, ஆதி என்றால் முதன்மை என்றும், யுகம் என்பது யுகத்தை குறிப்பது என்றும், யுகம் அதாவது கற்காலம் என்பது மாதிரி உழைப்புக்கு வருகின்ற அந்த காலம், உழைக்கும் காலம் ஏற்பட்ட இந்த யுகத்தை நினைவில் கூறும் விதமாக இன்றைக்கு யுகாதி திருநாள் கொண்டாடப்படுகிறது. தமிழனுடைய வரலாற்றிலே, திராவிட சமணர்களுடைய வரலாற்றிலே இவை எப்படி கொண்டாடப்படுகிறது என்றால், வாணிபம் பிறந்து அன்று என்பதாலே நாம் எல்லோரும் வாணிபத்தை முதன்மையாக செய்பவர்கள், வேறு எந்த தொழிலையும் நாம் விரும்பாதவர்கள். இதிலே அவர்களால் முடிந்த அளவிற்கு உயிர்கொலை இல்லாத இயற்கை விவசாயத்தை செய்து வருபவர்கள் என்ற காரணத்தினாலே இன்றைக்கு நம்முடைய நிலங்களிலே விளைகின்ற விளைபொருட்களாகிய தானியங்களையெல்லாம் கொண்டு வந்து ஆதி பகவானுடைய முன்பு வைத்து, பார்த்தீர்களா, நீங்கள் சொன்னபடியே நாங்கள் தானியத்தை விளைவித்து விட்டு விட்டோம் என்ற காட்சி பொருளாக அங்கே படைப்பது ஒரு வழக்கமாக ஆகிவிட்டது. அதுதானே தவிர அதனை மகிழ்ச்சியோடு அருகப்பெருமான் முன்பு நாம் காண்பிப்பதுதான் புஞ்சம் வைக்கும் முறை என்றும் நம்மிடையே ஒரு பழக்கம் வந்தது. அதுவே இந்த யுகாதி திருநாளிலே நம்முடைய விளைபொருட்களாகிய தானியங்களை கொண்டு வந்து புஞ்சம் வைக்கும் முறை என்ற முறை கடைபிடிக்கப்பட்டு இன்றளவும் வருகிறது. ஆனால் காலப்போக்கிலே பல மாறுதல்கள் இவற்றிலே செய்யப்பட்டிருக்கலாம். அது காலத்தின் கொடுமை என்பதை தவிர வேற ஒன்றும் நாம் உணர முடியாது. ஏனென்றால் வடக்கத்திய நாகரிகமும் வடக்கத்திய பழக்க வழக்கங்களும் உட்புகின்ற பொழுது நம்முடைய பழக்க வழக்கங்களிலே மாறுதல்கள் மிகப்பெரிய அளவிலே ஏற்படுவது என்பது இயற்கை. ஆகவே நம்முடைய சொந்த நலன் கருதி தொழில்கள் ஏற்படுத்தப்பட்ட தினத்தை இன்று நாம் கொண்டாடுகிறோம் என்ற எண்ணத்தோடு ஆதி பகவனுடைய வாழ்க்கையும் இன்று நாம் நினைத்து பார்த்து அவர் அளித்த தொழில்களை மட்டுமல்லாது அவர் கொடுத்த அறங்களையும் நாம் பின்பற்றி அதையும் எண்ணி நம்முடைய ஆன்ம நலன் கருதி ஆன்ம சுத்தம் கருதி அவற்றையும் நாம் ஏற்றுக்கொண்டு 5 அணுவிரதங்களையும் கடைபிடிக்க வேண்டும். முக்கியமான அகிம்சை விரதத்தையும் நாம் கடைபிடிக்க வேண்டும் என்ற நினைவோடு இந்த நாளை கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம். அன்புடன் தேவ ஜெயசுந்தரன்.